எங்க போயிருப்பான்? நம்ம சொல்லாம போக மாட்டானே எங்கேயும். நம்ம 2 நாளா வந்து பார்த்துட்டு இருக்கோம், ஆளையே காணுமே, எங்க போயிருப்பான்? இந்த பாத்திரம் வாங்கிட்டு இருக்கான்ல, இவன்ட்டு கேட்பான். எங்கே வானு தெரியல இப்ப உள்ள. அம்மா,
என்னையா சொல்லு.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், 2 நாளா உன் புருஷன் ஆளை காணுமே, எங்க போயிருக்கேன்?
இங்கதான் இருப்பியான்.
நானும் பார்த்துட்டே இருக்கேன், வந்து வந்து பார்க்குறேன், செருப்பு கிடக்கு, ஆளே காணுமே, எங்க இருக்கேன்?
பின்னாடி இருப்பியான், போய் பாரு.
பின்னாலையா? பின்னால தான் நான் வரேன், ஆள் இல்லையே, எங்க இருக்கேன்?
பின்னாடினா பார்த்தா இருக்க மாட்டியான், தோண்டி பாரு இருப்பியான்.
என்னது தோண்டி பார்க்கவா? என்னடி சொல்ற?
என்னது என்னடியா?
ஏ இருமா இருமா இருமா, எதை தோண்டி பார்க்க சொல்ற?
பின்னாடி தென்னை மரம் இருக்குல்ல, தோண்டி பாரு இருப்பியான்.
தென்னை மரத்தை தோண்டி பார்க்கவா? என்னம்மா கொலை பண்ணிட்டியா?
ஆமாய்யா, குடிக்காத குடிக்காத எத்தனை வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனாலதான் கொஞ்சம் அந்த பாத்திரத்துல விஷத்தை ஊத்தி வச்சுட்டேன், அதை குடிச்சிட்டு அப்படியே படுத்துட்டியான்.
ஐயோ,
அதோட இழுத்துட்டு போய் தென்னை மரத்தை புதைச்சு வச்சுட்டேன், போய் பாரு போ.
கொலை வச்சுட்டியா? ஆமா, இங்க ஒரு கிழவி இருந்துச்சு, அந்த கிழவி எங்க? ஏமா
யோ நில்லையா, எங்கேயா போற?
எங்க அந்த கிழவி? எங்க அந்த கிழவி?
உள்ளையா போற? இருந்தா வரேன். யோ இல்லையா, யாரையா தேடுற?
இங்க ஒரு கிழவி உட்காந்து, அந்த கிழவி எங்க?
ஓ அதுவா, மயனை புதைக்கும் போது பாத்துருச்சு, அத பக்கத்து தென்னை மரத்திலேயே வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ.
பக்கத்துல மரத்துல வச்சிருக்கியா? ஆத்தாடி, பெரிய கொலகாரியா போலோ. ஆத்தாடி, ஆளு புள்ளமாக்கலாம் பார்த்தா பெரிய வில்லத்தனமால இருக்கா. இவங்கிட்ட பார்த்து இருந்துக்கணுமோ? ஐயோ
இதை வெயில யார்ட்டி சொல்லுவ?
ஆத்தாடி, யார்கிட்டையும் சொல்ல மாட்டேம்மா, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்லிதான் பாரேன், உன் பொண்டாட்டி உன் ஃப்ரெண்டுதே.
ஆத்தாடி, நான் போய் வெளியே சொல்லி இந்த வீட்டுல நிறைய தென்னை மரம் இருக்கு, ஏதாவது தென்னை மரத்துல நம்மளையும் போட்டு போச்சிருவா. இதுக்குதான் வம்பு. இதுக்குதான் அடுத்த வீட்டுல போய் யார் வீட்லயும் மூக்கு நுழைக்கிறாங்கிறது. விட்றா சாமி.